மகாவி ஜெயந்தியை முன்னிட்டு மயிலாடுதுறையில் ஜெயின் சமூகத்தினர் ஆடி பாடி ஒருவலம் மற்றும் சுமதிநாத் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் ஜெயின் சமூகத்தினர் குறிப்பிட்ட அளவில் வசித்து வருகின்றனர் ஜெயின் சமூகத்தின் இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரான மகாவி ஜெயின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சைத்ர மாதம் திரையோதிசி திதி என்று ஜெயின் சமூகத்தினரால் கடைபிடிக்கப்படுகிறது இதனை முன்னிட்டு ஜெயின் சங்கத்திலிருந்து அலங்கரிக்கப்பட்ட தீர்த்ததங்கர் உற்சவ மூர்த்தியை முக்கிய விதிகள் வழியாக ஆண்கள் பெண்கள் ஊர்வலமாக ஆடி பாடி எடுத்து வந்தனர் ஜெயின் ஆலயமான சுமதிநாத் ஆலயத்தை ஊர்வலம் வந்து அடைந்தது அங்கு பால் தீர்த்தம் தெளித்து சுமதிநாத் சுவாமிக்கு தீப ஆராதனை செய்து வழிபாடு செய்யப்பட்டது இதில் ஆண்கள் பெண்கள் பங்கேற்று ஆடி பாடி வழிபாடு செய்தனர் தொடர்ந்து மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகே பொதுமக்களுக்கு ஜெயின் சமூகத்தினர் மூர் வழங்கினர்